ரயில் பயணிகளுக்கு கிடைக்கும் உணவு மற்றும் பானங்களின் தரம் நீண்ட காலமாக கவலைக்குரிய விஷயமாக இருந்து வருகிறது. ரயிலில் பரிமாறப்படும் உணவின் தரம் பற்றி பல பயணிகளுக்கு சந்தேகம் உள்ளது. குறிப்பாக சைவ மற்றும் அசைவ உணவுகள் ஒரே இடத்தில் தயாரிக்கப்படுவதால் இந்த சந்தேகம் எழுகிறது. ஆனால் இந்தியாவில் அசைவ உணவுப் பொருட்களை வழங்காத ஒரு ரயில் உள்ளது என்பது உங்களுக்குத் தெரியுமா? அந்த ரயில் முற்றிலும் சைவ உணவு ரயில். டெல்லியிலிருந்து கத்ராவுக்கு இயக்கப்படும் vande bharat express சைவ உணவை மட்டுமே வழங்கும் இந்தியாவின் முதல் ரயிலாகும். இந்த ரயிலில் வழங்கப்படும் உணவில் முட்டை, இறைச்சி அல்லது எந்த அசைவ பொருட்களுக்கும் இடமில்லை. மாதா வைஷ்ணோதேவி கோயிலுக்குச் செல்லும் பக்தர்கள் பயணிக்கும் வகையில் இந்த ரயில் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. புதுதில்லி கத்ரா vande bharat express சைவ உணவை வழங்குவது மட்டுமல்லாமல் பயணிகள் அசைவ உணவுகள் அல்லது சிற்றுண்டிகளை கொண்டு வருவதையும் தடை செய்கிறது. இந்த ரயிலுக்கு சாத்விக் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இது அதன் தனித்துவத்தை மேலும் கூட்டுகிறது. இந்திய ரயில்வேயின் I R C T C மற்றும் சாத்விக் கவுன்சில் ஆஃப் இந்தியா இடையேயான ஒப்பந்தத்தின்படி இது முற்றிலும் சைவ ரயிலாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் சமையலறையில் அசைவ உணவு கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. பணியாளர்கள் சைவ உணவுகளை மட்டுமே சமைக்கிறார்கள். யாத்ரிகர்களுக்கு ரயில் பயணங்களின் போது முற்றிலும் தூய்மையான சைவ உணவை வழங்க இந்த முயற்சியை தொடங்கியுள்ளது.